தமிழ்நாட்டுல ஒரு பெரும்பான்மையான சமுதாயம் இந்த வன்னியர் சமுதாயம். இந்த வன்னியர் சமுதாயம் இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கோம். கொடுக்கிறோம் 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 பல ஆண்டு காலமா கொடுக்கிறோம் சொல்லிட்டு வந்த இந்த தமிழக அரசு இன்றைக்கு இருக்கிற இந்த முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா, சட்டசபையில போயிட்டு இந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு ஆணைத்தரமா சொல்லியிருக்காரு கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பெரும்பான்மையான சமுதாயம் இந்த வன்னிய சமுதாயத்தின் மீது அவருக்கு துளி கூட பயம் இல்ல, அச்சம் இல்ல அப்படின்னு தெளிவா தெரியுது. அப்படிப்பட்ட அந்த முதல்வருக்கும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாங்க அடிக்கிற அடி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விக்கிரவாண்டியோட களம். இந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல இந்த வன்னியர்கள் பெரும்பான்மையான சமுதாயம் என்பதை நிரூபித்து இனி வரும் காலங்களில் எந்த ஆட்சியாளர் வந்தாலும் சரி வன்னிய சமுதாயத்தை எதிர்க்க கூடாது என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி காட்டக்கூடிய களமாக இது அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டுல ஒரு பெரும்பான்மையான சமுதாயமா இருக்கக்கூடிய இந்த வன்னிய சமுதாயம் இடஒதுக்கீட்டிற்காக ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. போராட்டம்னா எப்படி? அரசாங்கத்துக்கிட்ட பிச்சை எடுக்காத குறையா கேட்டு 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 என்ன சொல்றது, சாலை மறியல் பண்ணாங்க, ரயில் மறியல் பண்ணாங்க, பட்டினி போராட்டம் பண்ணாங்க, பட்டயநாம போராட்டம் பண்ணாங்க. இப்படி பலகட்ட போராட்டங்களை நடத்தி நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த அரசாங்கத்தை கேட்டோம், இன்னி வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கல. இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதால இந்த அரசாங்கத்துக்கோ இல்ல மற்ற சமுதாயத்துக்கோ என்ன என்ன நேர்ந்துட போகுது? இடஒதுக்கீடு கொடுக்கறதுனா வன்னிய சமுதாயத்துக்கு மட்டும் இடஒதுக்கீடுன்னு கேட்கல. தமிழ்நாட்டுல இருக்கிற எத்தனை சமுதாயம் இருக்குதோ அத்தனை சமுதாயத்திற்கு அவர் அவரவருடைய ஜாதிக்கு ஏத்தா போல, அவரோட மக்கள் தொகைக்கு ஏத்தா போல அவங்கவுங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் இந்த வன்னியர் சங்கம் கேட்குது. நாங்க எங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்க, நாங்க மட்டும் இடஒதுக்கீடு பலன் அடைஞ்சு போகணும் அப்படின்னு கேட்கல. எங்க சமுதாயம் பெரும்பான்மையா இருக்கிறதால இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அப்படி கேட்கும் போது பாத்தீங்கன்னா எங்க சமுதாயத்துல படி படிக்க முடியல. ஒருவேளை அப்படி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறினாலும் அரசாங்கத்தால சரியான வேலை வாய்ப்பு கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த பத்து புள்ளி ஐந்து என்ற இடஒதுக்கீடை கடந்த ஆட்சியில கொடுத்தாங்க. ஆனா கொடுத்ததும் பிரயோஜனம் இல்லாம மறுபடியும் புடுங்கிட்டாங்க. இப்ப நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு சரியான ஒரு சரியான ஒரு களமா இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அமைஞ்சிருக்கு. என்னன்னா இந்த வன்னியர் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு தேர்தலா இது அமைஞ்சிருக்கு. இந்த தேர்தல்ல இந்த வன்னியர்கள் அனைவரும் நாங்க ஒற்றுமையா சேர்ந்து இந்த ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும்ன்ற ஒரு நிலையை உருவாக்கணும்ன்ற முடிவில் வந்துட்டோம். அதனால இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது இந்த பணமா இனமா அப்படின்ற ஒரு களமாக மாற்றுவோம்.